இன்றைக்கி சுவையான மல்லி செலவு பீட்ரூட் துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வடைச்சட்டி வச்சுட்டு வடைச்சட்டி ஹீட் ஆனோடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருப்பு உளுந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். வரமல்லி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வரமல்லி சேர்த்துக்கிறனால துவையல் வந்து சுவையாகவும் இருக்குது, நல்ல மணமாகவும் இருக்குது. மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து கேஸுங்கிறனால இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே புளி கொஞ்சம் சேர்த்துட்டு ரெண்டு கீற்று தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வதக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் வந்து ரெண்டு பீட்ரூட் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நாட்டு பீட்ரூட் எடுத்துக்கிறனால கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இந்த மாதிரி வதங்கினோன்னே இதை எடுத்து இந்த மல்லி செலவு கூட சேர்த்து மிக்சி ஜார் இருந்தால் அதில் அரைச்சிக்கலாம். நான் வந்து ஆட்டுக்கல்ல தான் அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் சில்லை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஆட்டு வடாதுங்கிறனால தட்டி ஃபஸ்ட்டே எடுத்துக்கலாம். இது கூட மிளகாயும் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். உப்பு வந்து வெங்காயம் வதங்குற அளவாக தான் நான் சேர்த்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். தரு தருன்னு இல்லாமல் ஓரளவுக்கு நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஆனோன்னா தோண்டி எடுத்துக்கலாம்.
கெட்டியாக வேணும்னா அப்படியே வடித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா இந்த கல்லை கழுவி அந்த தண்ணியவே எடுத்து வச்சுக்கலாம். இந்த துவையலை இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து சுவையான மல்லி செலவு பீட்ரூட் துவையல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றிங்க.